வணக்கம். இன்னும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன் விளம்பர தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று 30ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு திங்கட்கிழமை, மாதத்தின் இறுதி நாளாக இருக்கிறது. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். கடந்து முடிந்த மாதம் பல்வேறு மாற்றங்களை கொண்டிருக்கக்கூடிய மாதம். குறிப்பாக சிறந்த மாற்றங்கள் என மக்கள் விரும்பி இதுவரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாற்றங்கள் இப்பொழுது நிகழ்ந்திருக்கிறது. இந்த மாற்றங்கள் நிகழ்ந்த மாதமாக இந்த மாதம் பார்க்கப்படுகிறது. காரணம், மக்கள் பல்வேறு விடயங்களை நல்ல விடயங்களாக இப்பொழுது உணர்கிறார்கள். இதே நேரத்திலே தெற்கரசியல் அவ்வாறு இருக்க வடக்கரசியல் தொடர்ந்தும் குழப்பத்திலேயே இருக்கிறது. வடக்கு அரசியல் எப்போதும் ஒற்றுமையாக நகர்ந்ததில்லை. அது கடந்த காலங்களிலே தமிழர் விடுதலை புலிகள் இருந்த போது 22 பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பிய போது ஒற்றுமையாக இருந்தது, பின்னர் உடைந்திருக்கிறது. இப்பொழுது பல்வேறு விடயங்கள் அங்கே பேசப்படுகிறது. குறிப்பாக பொது சின்னம் தொடர்பாக பேசப்பட்டிருக்கிறது. அந்த பொது சின்னமாக சங்கு சின்னத்தை பெறுவதற்கு முயற்சிக்கப்பட்டிருக்கிறது. அதனை தவிர்க்குமாறு கூறப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் திரு சுமந்திரன் அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார், தமிழ் தேசிய கட்சிகளை தம்மோடு வந்து இணையுமாறு. ஆனால் ஒவ்வொருவர் தங்களுடைய கருத்துக்களை ஒவ்வொரு விதமாக பதிவு செய்திருக்கிறார்கள். அதாவது நாம் இப்பொழுது சேர்ந்து நிற்கிறோம், தமிழரசு கட்சியை வந்து இணைய சொல்லுங்கள் என சித்தார்த்தனும், சுட்ட மண்ணும் பச்சை மண்ணும் ஒட்டாதென விக்னேஸ்வரன் அவர்களும் பல்வேறு விடயங்களை ஸ்ரீகாந்த் அவர்களும் வெளிப்படுத்தி நிற்கிறார்கள். அவருடைய கருத்துக்கள் இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே நேரத்தில் பாரம்பரிய கட்சிகள் என்று சொல்லப்படக்கூடிய சுதந்திர கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி இன்று இல்லாமல் போயிருக்கிறது, பெயர் தெரியாமல் போயிருக்கிறது. இந்த நிலைமை இந்த தடவை தேர்தலிலே tamil மக்களினுடைய பாரம்பரிய கட்சி என்று சொல்லப்படக்கூடிய கட்சிகளுக்கும் நிகழுமா என்கின்ற விடயங்கள் இப்பொழுது எதிர்பார்த்து காத்திருக்கப்படுகின்ற விடயங்களாக மாறியிருக்கிறது. அவை தொடர்பாகவும் இன்றைய பத்திரிகைகளிலே நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையிலே உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது, பொது சின்னத்தில் களமிறங்க தயார் இந்திய தூதுவருக்கும் தமிழரசு கட்சிக்கும் கூட்டணியினர் இன்று எடுத்துரைப்பர் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. இந்த செய்தியினூடாக இந்திய தூதுவர்கள் அல்லது இந்தியாவினுடைய சம்மதமின்றி எதுவும் நடக்காது என்கின்ற விடயங்களும் மறைமுகமாக வெளிப்படுத்தப்படுகிறதா என்கின்ற விடயங்களும் சிந்திக்க தோன்றுகிறது. அதே நேரத்தில் எதிர்வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் tamil தேசிய கூட்டமைப்பாக இலங்கை தமிழரசு கட்சியின் வீட்டு சின்னத்தில் போட்டியிட வருமாறு விடுத்த அழைப்பு தொடர்பிலே பரிசீலிக்கும் ஜனநாயக tamil தேசிய கூட்டணியினர் பொது சின்னத்திலே ஒன்றிணைந்து போட்டியிடவே தயார் என்று பதிலளிக்க உள்ளதாக தெரிய வருகிறது. இது தொடர்பிலே இன்றைய தினம் இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் யாவுக்கும் அவர்கள் எடுத்துரைப்பார்கள் என அறிய முடிவதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டு அந்த செய்தி விரிவாக சொல்கிறது. இந்த தடவை புலமை பரிசில் சாதாரண மன்னிக்கவும் புலமை பரிசில் பரீட்சை முடிவடைந்து சில நாட்கள் சென்றிருக்கிறது. இப்பொழுது சாதாரண தர பரீட்சை பெறுபவர்கள் வெளியாகி இருக்கிறது. அதன் பெறுபவர்கள் பாராட்டத்தக்க விதமாக அமைந்திருக்கிறது. அதிகளவான மாணவர்கள் 9A சித்திகளை பெற்றிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 13,309 மாணவர்களுக்கு இந்த 9A சித்தி பெறுபவர் கிடைத்திருக்கிறது. சாதாரண பரீட்சை பெறுபவரிலே வடக்கிலே வேம்படி, அதாவது வேம்படி பாடசாலை 110 மாணவர்களுக்கு இந்த 9A சித்தியை பெற்றுக் கொடுத்திருக்கிறது. அது சார்ந்த விடயங்களும் இப்பொழுது அதிகளவாக பாராட்டுக்குரிய விடயமாக பேசப்படுகிறது. அதாவது 2023ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரண பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையிலே யாழ்ப்பாணம் வேம்படி மகளிர் உயர்தர பாடசாலை முன்னிலை பெற்றிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டு அந்த செய்தி நகர்கிறது. இதே நேரத்திலே சங்கு சின்னத்தை பயன்படுத்த வேண்டாம் என tamil மக்கள் பொதுச்சபை கோரிக்கை என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலிலே tamil மக்கள் பொதுச்சபையை நேரடியாக பங்கேற்காது, அந்த பொதுச்சபையானது நேரடியாக இதிலே பங்கு பெறப்போவதில்லை என்கின்ற அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. பொது வேட்பாளரால் பயன்படுத்தப்பட்ட சங்கு சின்னத்தை இந்த தேர்தலிலே பயன்படுத்துவதை தவிர்க்குமாறும் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. இதனிடத்திலே தமிழரசு கட்சியின் மனோபாவம் மாறவில்லை என சித்தார்த்தன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. சங்கு சின்னம் கூட்டணி வசம் என்கின்ற செய்தியானது ஒரு கேள்விக்குறியோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. அதாவது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சங்கு சின்னத்தை தமக்கு ஒதுக்குமாறு விடுத்த கோரிக்கையை தேர்தல் ஆணைக்குழு ஏற்றுக்கொண்டுள்ளதாக தெரிய வந்திருக்கிறது. இதே நேரத்தில் தேர்தல் காலங்களில் மட்டும் 300 பார் லைசன்ஸ் வழங்கப்பட்டிருக்கிறது. இதை தொடர்பாக விசாரணை நடத்துமாறு ஜனாதிபதி கட்டளையிட்டிருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. எனவே tamilar பரப்பிலும் பல்வேறுபட்டவர்கள் இந்த பார் லைசன்ஸை பெற்றிருப்பதாகவும், பெற்றவர்கள் உடனடியாக இந்த அரசியல் நிலவரம் புரிந்து விற்பனை செய்ததாகவும், இப்பொழுது அந்த லைசன்ஸ் வைத்திருப்பவர்கள் இப்பொழுது பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்திகளிலே விரிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதனிடத்திலே மஹிந்தவின் பாதுகாப்பு நீக்கம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு வழங்கப்பட்டிருந்த சிறப்பு அதிரடிப்படையினுடைய பாதுகாப்பை ரத்து செய்து ஏனைய ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டிருப்பது போல சாதாரணமாக அனைவருக்கும் ஒரே பாதுகாப்பை வழங்குமாறு அனுரகுமார திசாநாயக்க அவர்களால் பணிக்கப்பட்டிருக்கிறது. எனவே நேற்று முதல் அனைத்து ஜனாதிபதி, முன்னாள் ஜனாதிபதிகள் பலர் இப்பொழுது இருக்கிறார்கள். இது ஒரு வித்தியாசமான காலம். காரணம், கிட்டத்தட்ட 5 முன்னாள் ஜனாதிபதிகள் இப்பொழுது இருக்கிறார்கள். அவர்கள் வரிசையிலே இருக்கக்கூடிய மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுக்கு அதிகளவான பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தது. அதனை குறைத்து ஏனையவர்களைப் போலவே வழங்கக்கூடிய ஒரு விடயம் இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் ஆடுகளும் குட்டியும் விஷம் வைத்து கொலை, பூநகரியில் கொடூரம் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது பூநகரியைச் சேர்ந்த ஒருவரின் வாழ்வாதாரத்துக்காக 11 ஆடுகளும் குட்டியும் அவரிடம் இருந்திருக்கிறது. அதிலே அவை நேற்று முன்தினம் உயிரிழந்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆடுகள் மேய்ச்சலுக்கு தனியார் ஒருவருடைய காணிக்குள் சென்றிருக்கிறது. அங்கு ஆடுகள் பருகிய தண்ணீருக்குள் ரசாயன உரம் கலக்கப்பட்டிருப்பதாகவும் இதனையடுத்து அதை பருகிய ஆடுகள் உயிரிழந்ததாகவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே மாணவனை தாக்கிய ஆசிரியர் கைது என்கின்ற ஒரு செய்தியும் பார்க்க முடிகிறது. இருபாலையில் உள்ள தனியார் கல்வி நிலையத்திலே கற்பிக்கின்ற ஆசிரியர் அங்கு பயில்கின்ற 14 வயது மாணவன் மீது மோசமான தாக்குதலை நடத்தியதாக சொல்லப்பட்டவர் இப்பொழுது கைதாகி இருக்கிறார். பொது வேட்பாளருக்காக குத்துவிளக்கு கூட்டணியினர் அர்ப்பணிப்புடன் செயலாற்றவில்லை, குற்றம் சாட்டுகிறார் விக்னேஸ்வரன் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது மருத்துவ சிகிச்சைக்கு நடுவிலும் tamil தேசியத்தை முன்னிறுத்தும் வேட்பாளர்கள் மத்தியிலே ஏகோபித்த ஆதரவை பெற வேண்டும் என்பதற்காக நான் பாடுபட்டேன். ஆனால் குத்து விளக்கை மையமாக வைத்து செயற்பட்டு வரும் கட்சிகளிடையே அந்த நிலைமை காணப்படவில்லை என திரு விக்னேஸ்வரன் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. வீட்டை ஒற்றுமைப்படுத்திவிட்டு கூட்டுக்கு அழைப்பு விடுங்கள், ஸ்ரீதரனுக்கு மன்னிக்கவும் சுமந்திரனுக்கு ஸ்ரீகாந்தா பதிலடி என்பதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. முதலிலே தமிழரசு கட்சிக்குள் ஒற்றுமையை ஏற்படுத்த வேண்டும், இவ்வாறான விடயங்களை செய்துவிட்டு எம்மை அலையுங்கள் என்கின்ற ரீதியிலே ஸ்ரீகாந்த் அவர்கள் திரு சுமந்திரன் அவர்களுக்கு இப்பொழுது பதிலடியாக தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அந்த விடயங்களும் இன்று விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. இவை இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே மாற்றத்துக்கான இளையோரை நாட்டுக்காக தெரிவு செய்யுங்கள், கிளிநொச்சியிலே கலந்துரையாடல் 7 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் பார்க்கப்படுகிறது. நடைபெற உள்ள நாடாளுமன்ற தேர்தலிலே பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் இளையவர்களுக்கு புதிய முகங்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையிலே கிளிநொச்சியிலே கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இவ்வாறு இதற்கு தயார் என அறிவிக்கப்பட்டிருக்கின்ற நிலையிலும் இவ்வாறு அறிவிக்கப்படுபவர்களானது பழைய பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய குரல்களாகவே செயற்படுவார்கள் என விமர்சிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அவர்கள் பின்னால் நின்று அவர்கள் இயக்குவார்களே தவிர சுய புத்தியோடு இந்த குறிப்பிட்ட நபர்கள் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இளைஞர்கள் செயற்பட மாட்டார்கள் என்கின்ற ரீதியிலே ஒரு கட்சியை தாக்கி சில கருத்துக்கள் நேற்றைய தினம் முன்வைக்கப்பட்ட விடயங்கள் அவதானிக்க முடிந்திருந்தது. அரச வாகனங்கள் பயன்பாடு அரசாங்கம் கிடுகுப்பிடி, பொது நிர்வாக அமைச்சு சுற்றறிக்கை என்கின்ற செய்தியும் இன்றைய தினம் பார்க்க முடிகிறது. அரசு நிறுவனங்களுக்கு சொந்தமான வாகனங்களிலே அரசு இலட்சினை, திணைக்களம் அல்லது நிறுவனங்களின் பெயர் ஆகியவற்றை பயன்படுத்துவது தொடர்பான சுற்றறிக்கையை மீண்டும் நடைமுறைப்படுத்துவது தொடர்பிலே அரசாங்கம் கவனம் செலுத்தியிருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே தங்களுடைய குழந்தைகளை ஏற்றி இறக்குவதற்கும் இவ்வாறான அரச பாதுகாப்பு வாகனங்கள், அரசு வாகனங்கள் பயன்படுத்தப்பட்ட விடயங்கள் இப்பொழுது வெளிக்கொணரப்பட்டிருக்கிறது. வடக்கை பொறுத்தவரையிலும் வைத்தியர்கள் பலர் தங்களுடைய குழந்தைகளை ஏற்றி இறக்குவதற்காக வைத்தியசாலைக்கு ஒதுக்கப்பட்ட வாகனங்களை பயன்படுத்துவதாக குற்றம் சாட்டப்பட்டு வருகிறது. இதே நேரத்திலே உயரடுக்கு பாதுகாப்பு மட்டுப்படுத்துகிறது அரசு என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. உயரடுக்கு பாதுகாப்பு அளிக்கின்ற மத தலைவர்கள், பிரதம நீதியரசர் தலைமையிலான மற்ற நீதிபதிகள் மற்றும் சட்டத்துறை தலைவர்கள், தூதுவர்கள், வெளிநாட்டு பிரதிநிதிகள் ஆகியோரின் பாதுகாப்பை பழைய முறையிலேயே முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இது ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் நிஜமான நல்லிணக்கமே நிலையான மாற்றம், குரலற்றவர்களின் குரல் அமைப்பு தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. நாட்டை முன்னேற்றுகின்ற ஒரு கதாநாயகனாக ஆட்சி பொறுப்பேற்றிருக்கின்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க tamil மக்களது பிரச்சனைகளை ஆராய்ந்து நிரந்தரமானதொரு அரசியல் தீர்வுக்கு வழிவகுக்க வேண்டும். நிஜ மாற்றங்களால் மாத்திரமே இலங்கையிலே இன ஒற்றுமையை ஏற்படுத்த முடியும். அதுவே இந்த நாட்டை மதிக்கத்தக்க முன்னேற்றத்துக்கு இட்டுச் செல்லும் என்று குரலற்றவர்களின் குரல் அமைப்பு தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக முதல் தடவையாக ஜனாதிபதியாக இருக்கக்கூடியவர்களை பல்வேறு இதுவரை ஜனாதிபதிகளை எதிர்த்து வந்திருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகள் பாராட்டுகின்ற விடயங்களை இந்த தடவை அவதானிக்க முடிகிறது. வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ஒற்றுமைப்பட முடியாமல் அல்லாடுகிறது tamil அரசியல், அணிகளை களமிறக்கவும் வாய்ப்பு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலிலே வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே tamil அரசியல் கட்சிகள் ஓரணியிலே களமிறங்க முடியாமல் அல்லாடுவதாக அரசியல் நோக்கர்கள் கருத்து வெளியிட்டிருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவானதை அடுத்து பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு எதிர்வரும் நவம்பர் 14ஆம் தேதி பொது தேர்தல் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி அனுரவின் இந்த நடவடிக்கையை அடுத்து பொது தேர்தலுக்கு அரசியல் கட்சிகள் தயாராகி வருகிறது. எனினும் வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே tamil கட்சிகள் ஒன்றுபட்டு தேர்தலை எதிர்கொள்ள முடியாமல் திணறுவதாக தெரிய வருகிறது. tamil தேசிய கட்டமைப்பு இந்த கட்டமைப்பு இல்லாமல் செய்ததன் அடிப்படையிலே tamil அரசியல் ஒற்றுமை குலைந்திருப்பதாகவும் சொல்லப்பட்டு அந்த செய்தி நகர்கிறது. பெரும் இழப்பை சந்தித்திருக்கின்ற இனம் ஒரே சிந்தனையில் இல்லாதது இந்த விடயங்கள் இடம்பெறுவதற்கு காரணம் தங்களுடைய சுயநலங்களுக்காக tamil அரசியல்வாதிகள் இவ்வாறு செயற்படுவதாக விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. tamil கட்சிகளை இன்று சந்திக்கிறார் சந்தோஷியா என்கிற செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷியா மற்றும் tamil கட்சிகள் இடையிலான முக்கிய சந்திப்பு இன்று கொழும்பில் இருக்கக்கூடிய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் இடம்பெற உள்ளதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. விமல் வீரவன்ச சொன்னது போல அமெரிக்க தூதுவர் அடிக்கடி கோட்டாபய ராஜபக்ஷ அவர்களை சந்தித்திருந்தார். அதனாலேயே அவருடைய அழிவு இவ்வாறு ஏற்பட்டதாக சொல்லப்பட்டிருந்தது. இதே போல இப்பொழுது இந்தியாவினுடைய தூதுவர் அடிக்கடி tamil தலைவர்களை சந்திப்பதால் தான் இன்றைய tamil தலைவர்களின் நிலைமை இவ்வாறு சிதறி இருக்கிறதோ என்று எண்ணவும் தோன்றுவதாக விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. யாழ் சிறைச்சாலை கைதி ஒருவர் மரணம் என்கின்ற செய்தி பார்க்கப்படுகிறது. அதாவது யாழ்ப்பாணம் சிறைச்சாலையிலே கைதி ஒருவர் அவசர மருத்துவ சிகிச்சைக்காக யாழ் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. ராமநாதபுரம் வட்டக்கச்சி பகுதியைச் சேர்ந்த 42 வயதான கைதி ஒருவரே இவ்வாறு உயிரிழந்ததாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை திறந்த முழு மதிப்பெண் வழங்குவதென முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. பாராளுமன்ற தேர்தலிலே பங்கு கொள்வதில்லை tamil மக்கள் பொதுச்சபை தெரிவித்திருக்கிறது. பாராளுமன்ற தேர்தலிலே tamil மக்கள் பொதுச்சபை நேரடியாக பங்கு கொள்ளாது என அறிவிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு குறித்து இன்று தீர்மானம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் பிரமுகர்களுக்கான பாதுகாப்பு குறித்து மேற்கொள்ளப்பட வேண்டிய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று இன்று நடைபெறவுள்ளதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சந்திரிகா அவர்களில் ஆரம்பித்து பின்னர் மைத்திரிபால சிறிசேன, மஹிந்த ராஜபக்ஷ, அதே போல ரணில் விக்ரமசிங்க, கோட்டபாய ராஜபக்ஷ என பலர் இப்பொழுது முன்னாள் ஜனாதிபதிகளாக இருக்கிறார்கள். இந்த நிலையில் ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்திகளும் இருக்கின்றன. அதே நேரத்திலே தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். பாராளுமன்ற தேர்தல் கூட்டணி ரணில் சஜித் இணைவு தோல்வி, தனித்தனியாகவே இரு தரப்பும் தேர்தலை சந்திக்கும், பரந்த கூட்டணியுடன் ரணிலும் போட்டியிடுவார் என சொல்லப்பட்டிருக்கிறது. முன்னர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த தேர்தலில் இருந்து ஒதுங்குவதாக சொல்லியிருந்தார். ஒரு ஜனாதிபதியாக இருந்த நபர் ஒருவர் பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிடுவது சிறந்ததல்ல என்கின்ற கருத்து முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் ரணில் சஜித் இணைவு தொடர்பாக பல்வேறு பகுதிகளிலும் கூடி இரண்டு அணியினரும் பேசியிருக்கிறார்கள். கட்சிகளை அழிக்கிற வழமையாக கட்சிகளை அழிப்பது தொண்டர்கள், ஆனால் இந்த தடவை கட்சிகளை அழித்தது தலைவர்கள் என சொல்லப்படுவதாக நேற்றைய தினம் அவர்களுடைய கலந்துரையாடல்களிலே பேசப்பட்டிருக்கிறது. சஜித் மற்றும் ரணில் ஆகிய தலைவர்கள் பதவி போட்டி காரணமாகவே ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் பிளவடைந்து இந்த ஜனாதிபதி தேர்தலிலும் தோல்வியடைந்ததாக ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் முன்பக்க செய்திகளில் உடனடியாக யுக்தியை நிறுத்தம் என்கின்ற ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. கடந்த ஆட்சியிலே பெரும் சர்ச்சைகளுடன் இடம்பெற்று வந்த யுக்திய நடவடிக்கை உடனடியாக அமலுக்கு வரும் வகையிலே நிறுத்தப்பட்டதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. 4000 வாகனங்கள் குறித்து ஆராய்வு என்கின்ற செய்தி பார்க்கப்படுகிறது. பல அரசு நிறுவனங்களிலே காணாமல் போன மற்றும் இடமாற்றப்பட்டுள்ள 4000க்கும் மேற்பட்ட வாகனங்கள் தொடர்பிலே விசேட கணக்காய்வு ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழரசுடன் மீண்டும் இணைய முடியாது, அவர்கள் எம்முடன் வரலாம் என சித்தார்த்தன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயமும் இன்றைய பத்திரிகையில் இடம்பெற்றிருக்கிறது. சுட்ட மண்ணும் பச்சை மண்ணும் ஒட்டாது, சுமந்திரனின் மீள் அழைப்புக்கு நீதியரசர் விக்னேஸ்வரன் பதில் என்கின்ற செய்தி பார்க்கப்படுகிறது. அதே நேரத்திலே சங்கு சின்னத்தை பெறுவதற்கு முயற்சி பல்வேறு தரப்பினரும் ஜனநாயக tamil தேசிய கூட்டணி அங்கே கடிதம் எழுதியிருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் பார்க்கப்படுகிறது. அதே நேரத்திலே சாதாரண தர பரீட்சை முடிவிலே 13,309 பேர் 9 சித்தி பெற்றிருக்கிறார்கள். அதாவது அனைத்து பாடங்களிலும் சித்தி பெற்றிருக்கிறார்கள். யாழ் இந்து கல்லூரியிலே 52 மாணவர்கள் 9 சித்தி பெற்றிருக்கிறார்கள். அதே நேரத்திலே ஐக்கிய தேசிய கட்சி ஐக்கிய மக்கள் சக்தி இணைப்புக்கு தடையாகின்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் நிபந்தனைகள் தொடர்பாக இன்றைய பத்திரிகைகளிலே பேசப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலிலே இணைந்து போட்டியிட ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியை இணைக்க மேற்கொள் வருகின்ற பேச்சுவார்த்தை ஐக்கிய மக்கள் சக்தியினரால் முன்வைக்கப்படுகின்ற பிரதான இரண்டு நிபந்தனைகளால் தடைப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே சங்கு சின்னத்தை பயன்படுத்த வேண்டாம், பாராளுமன்ற தேர்தலிலே tamil மக்கள் பொதுச்சபை ஈடுபடாது என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது.
IMFஇன் திட்டத்தை அரசு தடம் புரள விடாது தேசிய மக்கள் சக்தியின் பொருளாதார சபை தலைவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. 10 பாரிய ஊழல் மோசடி உடன் விசாரணைக்கு ஜனாதிபதி அனுர முடிவு என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. எனவே பாரிய ஊழல் மோசடிகள் தொடர்பான விசாரணைகளை சரியான முறையிலே நடத்துகின்ற போது தொடர்ச்சியாக அந்த ஊழல்கள் இடம்பெறுவதை தடுக்க முடியும், புதிய ஊழல்கள் இடம்பெறாது பார்த்து கொள்ள முடியும், ஊழலிலே இருக்கக்கூடியவர்கள் ஈடுபடக்கூடியவர்கள் அச்சமடைய செய்ய முடியும். இதனால் மக்களுடைய வாழ்வாதாரம் முன்னோக்கி நிச்சயம் பயணிக்கும். எனவே இவ்வாறான விடயங்கள் தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும் என்பதே மக்களுடைய விருப்பமாகவும் இருக்கிறது. அதே நேரத்திலே புலமை பரிசில் பரீட்சை சர்ச்சை, 3 கேள்விகளுக்கு மாத்திரம் அனைவருக்கும் முழு மதிப்பெண் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே IMFஇன் திட்டத்தை அரசு தடம் புரள விடாது என்கின்ற செய்திகள் நாங்கள் பார்த்த விடயங்கள். யாழ் சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய கைதி ஒருவர் உயிரிழந்திருக்கக்கூடிய செய்தியும் நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். பதவியிலிருந்து JVP செயலாளர் டில்வின் விலகுகிறார் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது நான் சாகும் வரை JVP காரன்தான், இதில் எந்த மாற்றமும் வராது, ஆனால் மரணிக்கும் வரை பதவியில் நீடிக்க வேண்டும் என்றில்லை, பொதுச் செயலாளர் பதவியை புதியவரிடம் கையளிக்க எதிர்பார்த்துள்ளேன் என JVPயின் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார் என அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமான ஒரு விடயம் இது. காரணம், பலரும் தங்களுடைய சாதாரண தொண்டர்களாக இருந்து பதவிக்கு வந்த பின்னர், தங்களுடைய கட்சி பதவிக்கு வந்த பின்னர் உயர் பதவிகளை வகிக்க விரும்புவார்கள். ஆனால் சிக்கலான காலங்களிலெல்லாம் செயலாளராக இருந்துவிட்டு இப்பொழுது ஆட்சியில் இருக்கின்ற நேரத்திலே இவ்வாறு பதவி விலகுவதானது ஒரு நல்ல விடயமாகவும் ஒரு முன்னோடியான ஒரு விடயமாகவும் பார்க்கப்படுகிறது. வள்ளி என்று இலங்கை வருகிறார் இந்திய வெளிவிவகார அமைச்சர் என்கின்ற செய்தியும் இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கின்ற விடயம். உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். உட்பக்கத்திலே IMF பிரதிநிதிகள் குழு அடுத்த வாரம் இலங்கைக்கு என்கின்ற செய்தி பார்க்கப்படுகிறது. மட்டக்களப்பு மண் மாஃபியாக்கள் சட்டவிரோத கனியவள அகழ்வுகள் தொடர்பிலே முறையான விசாரணை வேண்டும், ஜனாதிபதியிடம் சில சிவில் அமைப்புகள் கோரிக்கை என்கின்ற செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. மீசாலை பகுதியில் இடம்பெற்ற விபத்து, 2 வாகனங்கள் கடுமையாக சேதமடைந்திருக்கின்றன. அந்த செய்திகளும் இன்றைய பத்திரிகைகள் பார்க்க முடிகிறது. தேர்தலிலே இளைஞர்களுக்கும் புதியவர்களுக்கும் வாய்ப்பளிக்க கிளிநொச்சியிலே கலந்துரையாடல் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே பல்வேறு முக்கிய செய்திகள் இன்றைய பத்திரிகைகளில் பார்க்க முடிகிறது. தமிழரசு கட்சியின் ஒற்றுமைக்கான அழைப்பு தேசிய இளைஞர் பேரவை பரிசீலிக்கும் என்கின்ற செய்திகளும், காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பிலே நீங்களாவது எங்களுக்கு தீர்வு தாருங்கள் என ஜனாதிபதியிடம் கோரிக்கை வைத்திருக்கக்கூடிய விடயங்களும் தரப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது பொது தேர்தலிலே பங்கேற்பதில்லை, tamil பொதுச்சபை கூடி தீர்மானம், சங்கு சின்னத்தையும் தவிர்க்க கோரிக்கை என்கின்ற செய்திகள் பார்க்கப்படுகிறது. அதாவது ஜனாதிபதி தேர்தலிலே tamil பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துதல் எனும் அடிப்படையிலே தோற்றம் பெற்ற tamil மக்கள் பொதுச்சபை எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலிலே பங்கு பெற்றுவதில்லை என்று முடிவெடுத்திருக்கிறது. பொது வேட்பாளருக்காக பயன்படுத்தப்பட சங்கு சின்னத்தை பயன்படுத்துவதை அரசியல் கட்சிகள் தவிர்க்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. திடீரென மாறிய முடிவு என்கின்ற செய்தி பார்க்கப்படுகிறது. அதாவது கடந்த 26ஆம் தேதி நடைபெற்ற tamil தேசிய பொது கட்டமைப்பின் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவு திடீரென மாற்றப்பட்டிருக்கிறது. tamil பொது கட்டமைப்பிலே அங்கம் வகிக்கின்ற ஜனநாயக tamil தேசிய கூட்டமைப்பு எதிர்வரும் பொது தேர்தலிலே சங்கு சின்னத்திலே போட்டியிடுவதென கடந்த 26ஆம் தேதி நடந்த கூட்டத்திலே பொது கட்டமைப்பு தீர்மானித்திருந்தது. எனினும் தேர்தல் நடவடிக்கைகளிலே பங்கேற்பதா இல்லையா என்பதை தீர்மானிக்க தமக்கு 2 நாட்கள் அவகாசம் வழங்குமாறும் கோரப்பட்டிருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. கூட்டமைப்பை இணைப்பது பற்றி பொது கட்டமைப்புடன் பேசி முடிவு விக்னேஸ்வரன் தெரிவிப்பு என்கின்ற செய்திகளும், tamil கட்சிகளை இன்று சந்திக்கும் இந்திய தூதுவர் என்கின்ற செய்திகளும் பார்க்கப்படுகிறது. அதே நேரத்திலே நாமலே பிரதமர் வேட்பாளர் எவருடனும் கூட்டணி இல்லை, ஜோன்சன் பெர்னாண்டோ தெரிவிப்பு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவே பிரதம வேட்பாளராக களமிறங்குவார், எவருடனும் கூட்டணி இல்லை, தனித்தே போட்டியிடுவோம் என்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜான்சன் பெர்னாண்டோ தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் சர்வதேச நாணய நிதிய வேலை திட்டம் மீளாய்வு கிருஷ்ண ஸ்ரீவாசன் தலைமையிலான குழு அடுத்த வாரம் இலங்கை வருகிறது என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் யாழ் இந்து கல்லூரியிலே 52 மாணவர்களுக்கு 9 சித்தி என்கின்ற செய்தியும் முன்பக்கத்தில் இடம்பெற்றிருக்கிறது. அரசமைப்பு பேரவைக்கு விஜித ஹேரத் நியமனம், நிமல் ஸ்ரீபால டி சில்வா நீக்கம் என்கின்ற செய்தியும், ஜனாதிபதி அனுரவுடன் பேச்சுக்கு இலங்கை வருகிறார் ஜெய்சங்கர் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஜனாதிபதி தொடர்பான விடயங்கள், அவர் சீனா பின்னணியிலே அரசு ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடியவர் என பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்ற போதிலும் இப்பொழுது சீனா மற்றும் இந்தியா இந்த இரண்டு நாடுகளையும் சந்திப்பதற்கு இந்த இரண்டு நாடுகளும் ஜனாதிபதிக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றன, தம்மை சந்திக்க வருமாறு. ஜனாதிபதி எந்த நாட்டை முதல் தெரிவு செய்ய போகிறார் என்கின்ற விடயங்களும் இப்பொழுது அங்கே பார்க்கப்படக்கூடிய உன்னிப்பாக அவதானிக்கக்கூடிய விடயங்களாக இருக்கிறது. அதே நேரத்திலே கடந்த தேர்தலிலே தோல்வியுற்றோருக்கு தமிழரசின் வேட்பு மனுவில் இடமில்லை, மத்திய செயற்குழு கூட்டத்திலே தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்தம் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டனுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.